ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஹெர்பல் ப்ராடக்ட்ஸில் கோல்டு ப்ராசஸ் மெத்தடில் ஹெர்பல் சோப் வந்து பார்க்க போகிறோங்க. வீட்டில் இருந்து ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், வீட்லேயே வந்து சோப் மேக் பண்ணி நான் சேல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த ஹெர்போட பேர் தான் வெட்பாலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெட்பாலையோட இலைகளை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து பால் வருங்க. இப்படி இலைகளை நீங்கள் தனியாக எடுத்தீங்கன்னா இதில் வந்து பால் வந்து வரும். இதில் சில காய்களும் வரும், பூக்களும் வரும். இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்கின் அலர்ஜியை வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு மெடிசன். இது நமக்கு இயற்கை நமக்கு தந்த ஒரு பரிசுன்னு சொல்லலாம். தோல் சம்மந்தப்பட்ட தீராத வியாதிகளை கூட சரி பண்ணக்கூடியதுங்க இந்த வெட்பாலை. இந்த இலைகளை அரைச்சி தேய்ச்சி குளிச்சு வந்தாலும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது முக்கியமாக படர் தாமரை அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்கின் அலர்ஜியை நல்லா க்யூர் பண்ணக்கூடியதுங்க. அதே மாதிரி சொறி சிரங்கு அப்படின்ற இந்த சிரங்கு மாதிரி வரும் இல்லையா, தலையிலலாம் நிறைய பேருக்கு சொரியாசிஸ், அந்த பிரச்சனை வரைக்கும் இந்த வெட்பாலை வந்து சரி பண்ணக்கூடியதுங்க. இப்போ வந்து நான் தேங்காய் எண்ணெயை எடுத்திருக்கேன். சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயாக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்ல பெஸ்ட்டாக இருக்கும் நம்ம சோப்பு பண்ணுறதுக்கு. இது வந்து செக்கில் ஆட்டின எண்ணெய் தாங்க. இப்போது நான் எடுத்திருக்க ஆயிலோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி எம்எல் வந்து ஆயில் எடுத்திருக்கேங்க. இதுக்கு வந்து ஈக்குவலாக நீங்கள் வந்து டூ ஃபிஃப்டி கிராம் வந்து இந்த ஹர்ப் லீவ்ஸ் வந்து கலெக்ட் பண்ணி சேர்க்கணும். ஈக்குவல் லெவல் எடுத்துக்கோங்க. ஆயில் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே அளவு தான் இந்த ஹர்போட இலைகளும் நம்ம கலெக்ட் பண்ணி சேர்க்கணும். நல்லா இந்த மாதிரி துளிர் பிஞ்சாக இருந்த இலைகளை சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஆயிலில் வந்து இன்ஃப்ளூஸ் பண்ணி வெயிலில் நீங்கள் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டேஸ் வந்து வச்சுட்டு வரும்போது இதோட கலர் பார்த்திங்கன்னா ஒரு ஊதா கலரில் மாற ஆரம்பிக்கும். அந்த ஊதா கலர் ஒரு மாதிரி இங்க் கலர் மாதிரி மாறுங்க. இந்த ஆயிலாக கூட நம்ம ஆல்ரெடி சேல் பண்ணிகிட்ருக்கோம். இது ஸ்கின் அலர்ஜியை வந்து சரி பண்ணும். இந்த ஆயிலை அப்படியே அப்ளை பண்ணும்போதும் நிறைய ஸ்கின் பிரச்சனை சரி பண்ணக்கூடியது. நிறைய பேருக்கு வந்து தேமல், சோரியாசிஸ், படர் தாமரை இது எல்லாமே சரியாக இருக்குங்க. என்னுடைய கஸ்டமர் ஒருத்தர் அவங்களுடைய ஸ்கின் அலர்ஜிக்காக இந்த வெட்பாலையோட ஆயில் வந்து வாங்கி யூஸ் பண்ணிகிட்டே வந்திருந்தாங்க. அவங்களுக்கு இருந்த ஸ்கின் அலர்ஜி தழும்பு கூட இல்லாத அளவுக்கு நல்லா க்யூர் பண்ணிடுச்சுங்க இந்த ஆயிலை. ஸோ யாருக்காவது உங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி இருக்குன்னா இந்த மாதிரி வெட்பாலையோட ஆயில் வந்து அப்ளை பண்ணி யூஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு நிறைய மெடிசன் வாங்கி சாப்பிட்டு அதோட சைடு எஃபெக்ட் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பைசா வந்து வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கலாம். அதனால் இந்த மாதிரி வீட்லேயே ரெமடிஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், ஒரு ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி வெட்பாலையோட இலைகளையும் ஆயிலும் இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்குது. இது ஒரு ஒரு மாதிரி பர்பிள் கலரில் தான் மாறி இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும்.
இந்த மாதிரி கலர் மாறி வரணுங்க கண்டிப்பாக. தாங்க இந்த இலையில் இருக்கிற எல்லா மருத்துவ குணங்களும் இந்த எண்ணெயில் வந்து நமக்கு கிடைக்கும். கிளாஸ் அட்டன் பண்ணுற நிறைய பேருக்கு வெட்பாலை ஆயில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் எனக்கு தெரியாது சிஸ்டர், குப்பை மேனி ஆயில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கலாம். அவங்களுக்காகவே கோல்டு ப்ராசஸில் யூஸ் பண்ணுற ஆயில்ஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோம் ஹெர்பல் ஆயில் அப்படின்றது, இந்த மாதிரி இலைகளை தனியாக வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி இந்த ஆயில் மட்டும் நம்ம மெத்தடில் தான் நீங்கள் குப்பை மேனி ஆயிலும் ரெடி பண்ணுறதா இருந்தால் இந்த மெத்தடு தான் ஃபாலோ பண்ணணும்.
போட்டிருக்கேங்க. இதே எடுத்துக்கணும்.
அதே மாதிரி மஞ்சிஸ்தா சோப்பு பண்ணுறீங்கன்னா அதே மஞ்சிஸ்தாவோட ஹேர்ப் எடுத்துகிட்டு அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் ஆயில் இன்ஃப்ளூஸ் பண்ணி வெயிலில் வச்சு அதே மாதிரி தான் ப்ரிப்பேர் பண்ணணுங்க. எந்த ஆயில்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறதா இருந்தாலுமே இந்த மெத்தடு தான் உங்களுக்கு வந்து கோல்டு ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் வரும். இப்போது இதை ஃபில்டர் பண்ணி இந்த ஆயில்ஸ் வச்சு தான் நம்ம வந்து சோப் வந்து இன்றைக்கி மேக் பண்ண போகிறோம். இந்த வெட்பாலை ஆயிலை ரெடி பண்ணும்போது நீங்கள் பாதி அளவு இலைகளையும் பாதி அளவு எண்ணெய் எடுக்கும்போது அது நல்லா ஊறி நமக்கு கிடைக்கிறது பார்த்திங்கன்னா அது பாதி அளவு கூட கிடைக்காது. அந்த மாதிரி அந்த இலைகள்லாம் எண்ணெயை வந்து இழுத்துருங்க. அதனால் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் கூட உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கினா தான் அதில் இருக்கிற பாதி அளவாச்சு எண்ணெய் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இன்றைக்கி நான் ஆஃப் லிட்டர் எண்ணெய் வந்து சேர்த்துருந்தேங்க. எனக்கு டூ ஃபிஃப்டி எம்எல் தான் கிடச்சிது. நிறைய பேருக்குள்ள டவுட் என்னென்னா, ஹெர்பல் சோப்பு குழந்தைங்களும் யூஸ் பண்ணலாமா, எல்லா ஸ்கின் டைப் உள்ளவங்களும் யூஸ் பண்ணலாமா அப்படின்ற டவுட் இருக்குங்க. இந்த அலர்ஜி சோப்பு பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட ஸ்கின் டைப்பாக இருந்தாலுமே, ஆயிலி ஸ்கின்னாக இருந்தாலுமே, ட்ரை ஸ்கின்னாக இருந்தாலுமே எல்லாருக்குமே சூட்டபுளாக இருக்கும். இந்த சோப்பு குழந்தைங்களிருந்து யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மூணு வயசுக்கு மேலே இருக்க எல்லா குழந்தைங்களுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இதோட பிஹெச் வேல்யூ வேணும்னாலும் உங்களுக்கு நான் லாஸ்ட்டில் டெஸ்ட் பண்ணி காட்டுறேங்க. ஹெர்பல் சோப்புன்றதால இதோட பிஹெச் வேல்யூ ரொம்ப ரொம்ப சேஃபாக இருக்கும். அதனால தான் குழந்தைங்களும் இது வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி சோப்பு யூஸ் பண்ணுறதால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் உங்களுக்கு வராது. ப்ராசஸில் பண்ணுற எல்லா சோப்ஸுமே ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் நேச்சுரல் சோப்பாக அது மாறுதுங்க. இப்போ வந்து சோப்பு பண்ணுறதுக்கான லை சொல்யூஷன் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து காஸ்டிக் சோடா வந்து மெஷர்மெண்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து டிஎம் வாட்டர் கூட நம்ம காஸ்டிக் சோடையும் சேர்த்து டிசால்வ்டு பண்ணணுங்க. இந்த மாதிரி டிசால்வ்டு பண்ண பிறகு தான் நம்ம ஆயில்ஸு கூட சேர்க்குற மாதிரி வரும். அதனால் first measurement very important. So நம்ம பண்ணுற சோப்ஸ் எல்லாமே கரெக்டான மெஷர்மெண்ட்டில் இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாமே நம்ம மெஷர்மெண்ட் பண்ணிக்கணும். காஸ்டிக் சோடாவை கரெக்டாக மெஷர்மெண்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது கூட டிஎம் வாட்டர் ஆட் பண்ணுறதால டிஎம் வாட்டரையும் தனியாக வந்து மெஷர்மெண்ட் பண்ணி இன்னொரு கப்பில் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஒரு கப்ஸும் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியாக வந்து உங்களுக்கு சோப்பு வந்து பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒன்று ஒன்றா மெஷர்மெண்ட் பண்ணி தனித்தனியாக வச்சு நீங்கள் ஒன்றா சேர்க்கும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மெஷர்மெண்ட் கப் இல்லாதவங்க வேறு ஏதாவது நார்மல் கப்பு கூட எடுத்து நீங்கள் தனித்தனியாக மெஷர்மெண்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து டிஎம் வாட்டரையும் நான் வந்து மெஷர்மெண்ட் பண்ணி தனியாக வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. இந்த வெட்பாலை சோப்பு ஒரு கிலோ அளவு மெஷர்மெண்ட்டுங்க. இந்த ஒரு கிலோவுக்கு நம்ம வந்து பட்டர் சேர்க்குறோம். பட்டர் வந்து ஐம்பது கிராம் அளவு சேர்க்கணும். இதையும் தனியாக வந்து மெஷர்மெண்ட் பண்ணி வச்சுக்கலாம். உங்ககிட்ட நார்மலாக இருக்கிற பட்டர் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஷியா பட்டர், கொக்கோ பட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு கிலோவுக்கு இதே சேம் மெஷர்மெண்ட்டில் நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், வெட்பாலை சோப்புக்கு தேவையாக இருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸும் நான் மெஷர்மெண்ட் கரெக்டாக அது மெஷர்மெண்ட் பண்ணி தனியாக ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி நம்ம ஒன்று ஒன்றா மிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம காஸ்டிக் சோடா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லைவ் வந்து சொல்யூஷன் தான் ரெடி பண்ணணும். இது மெஷர்மெண்ட் பண்ணி நம்ம வந்து கப்பில் சேர்த்து வச்சுருந்தோம் இல்லையா, ஃபஸ்ட்டு அதை சேர்த்துட்டு அது கூட வந்து டிஎம் வாட்டர் ஆட் பண்ணுறோம். இந்த டிஎம் வாட்டரையும் காஸ்டிக் சோடையும் மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஹீட்டாக ஆரம்பிக்கும். இதில் புகை கூட வருங்க. அதனால் உங்களுக்கு அலர்ஜியாக இருந்துச்சுன்னா முகத்துக்கு நல்லா மாஸ்க் போட்டுக்கோங்க, க்ளவுஸ் கண்டிப்பாக போட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது இந்த வாட்டர் வந்து உங்கள் மேலே பட்டுச்சுன்னா இது வந்து நல்லா பேர்ன் ஆகிடும். சில புண்கள் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் ரொம்ப சேஃபாக பண்ணுங்கள். குழந்தைங்க அந்த மாதிரி இருக்கவங்க டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். அதே மாதிரி தேங்காய் எண்ணெயும் நான் அளந்து எடுத்து வச்சுருக்கேங்க. தேங்காய் எண்ணெய் வந்து அறநூற்றி ஐம்பது எம்எல் வந்து மெஷர்மெண்ட் கப்பில் மெஷர்மெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். அறுநூற்றி ஐம்பது எம்எல் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய். அது பக்கத்தில் வந்து டூ ஃபிஃப்டி எம்எல் பார்த்தீங்கன்னா வெட்பாலை ஆயிலுங்க. வெட்பாலை ஆயில் டூ ஃபிஃப்டி எம்எல் வந்து மெஷர்மெண்ட் கப்பில் மெஷர்மெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் பசு வெண்ணெய் வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஐம்பது கிராம் அளவு. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கேஸ்டர் ஆயிலுங்க. கேஸ்டர் ஆயிலும் பார்த்தீங்கன்னா ஐம்பது எம்எல் வந்து மெஷர்மெண்ட் கப்பில் மெஷர்மெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா டென் எம்எல் வந்து ஃப்ராக்ரன்ஸ், இந்த சோப்புக்கு வந்து ஃப்ராக்ரன்ஸ்க்காக அளந்து வச்சுருக்கேன். நம்ம ஒரு கிலோவுக்கு டென் எம்எல் இருந்து ஃபிஃப்டீன் எம்எல் வரைக்கும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஸ்மெல்லுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய ஆப்ஷன் தான். உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக ஸ்மெல் இன்னும் வேணும்னா கூட அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த லை சொல்யூஷன் வந்து இந்த ஹீட்டெல்லாம் போன பிறகு தான் நம்ம வந்து தேங்காய் எண்ணெயை சேர்க்குறோங்க. தேங்காய் எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கிளாக் வைஸில் சேர்க்கணும். இந்த மாதிரி சேர்க்கும்போது நல்லா வரும் நமக்கு. ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் மெஷர்மெண்ட்டும் மெத்தடும் மிஸ் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு சோப் வந்து மிஸ்டேக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணுங்க. அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுற ஒரு ஒரு ஆயில்ஸும் குவாலிட்டியாக இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய சோப்பு குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணுற மெட்டீரியல் பொறுத்து தான் சோப் வந்து எவ்வளோ குவாலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்க முடியும். இந்த லை சொல்யூஷன் கூட நம்ம ஆயில்ஸ் மிக்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி கலர் வந்து சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி மாற ஆரம்பிக்கும் போது நீங்கள் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். மேக்ஸிமம் ஒரு ஆஃப் அன் ஹவர் மேலே ஆகுங்க. ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அடுத்து நம்ம வெட்பாலை ஆயில் இது கூட சேர்க்குறோங்க. நம்ம ப்ரிப்பேர் பண்ணி செஞ்சு வச்ச வெட்பாலை ஆயிலுங்க. அது வந்து டூ ஃபிஃப்டி எம்எல் வந்து சேர்க்குறேன். இந்த ஆயில்ஸ் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு நீங்கள் வந்து பிளெண்டர் இருந்தால் பிளெண்டர் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பெரிய மெஷர்மெண்ட்டுக்கு எலக்ட்ரிக் பிளெண்டர் இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியாக வந்து உடனே மிக்ஸ் ஆகிடும். அடுத்து இது கூட நான் சேர்க்குறது பார்த்தீங்கன்னா கேஸ்டர் ஆயிலுங்க. கேஸ்டர் ஆயில் மெஷர்மெண்ட் பண்ணி வச்சுருந்தேன், அதுவும் சேர்த்துக்கிறேன். அது கூட வந்து பசுவோட வெண்ணெய்ங்க ஐம்பது கிராம் அளவு சேர்க்குறேன். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துட்டு நீங்கள் வந்து பிளெண்டர் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக வந்து ஃப்ராக்ரன்ஸ் ஸ்மெல்லுக்காக ஃப்ராக்ரன்ஸ் சேர்த்துருக்கேன். வந்து நம்ம எல்லா ஆயில்ஸுமே சேர்த்தாச்சுங்க. லை சொல்யூஷனும் ஆயிலும் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. இந்த டைமில் நீங்கள் பிளெண்டர் யூஸ் பண்ணி தோசை மாவு பதத்துக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இதை மிக்ஸ் பண்ணுற அந்த வைஸ் பார்த்திங்கன்னா கிளாக் வைஸாக இருக்கணும். அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஒரே சைடில் தான் நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த மாதிரி நம்ம ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணால் தான் கரெக்டாக வந்து சோப் வந்து வருங்க. அப்படி இல்லைன்னா சோப்பு வந்து ரொம்ப கட்டித்தன்மை ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ நம்ம கோல்டு ப்ராசஸ்க்கு யூஸ் பண்ணுற மோல்டு வந்து இன்றைக்கி நான் ஒன் கேஜிக்கு இந்த மோல்டு யூஸ் பண்ணுறேன். உங்ககிட்ட இந்த மாதிரி மோல்டு இல்லைன்னாலும் பிரச்சனை இல்லைங்க. நார்மலாக ஹண்ட்ரட் கிராம் மோல்டு இருக்குனாலுமே அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மோல்டில் ரப்பிங் ஆல்கஹாலை நான் நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கிறேங்க. ஏன் ரப்பிங் ஆல்கஹால் ஸ்ப்ரே பண்ணுறேன்னா, இதில் ஏதாச்சும் மைக்ரோ பாக்டீரியா ஏதாச்சும் ஃபார்ம் இருந்தாலுமே இந்த சோப் வந்து டேமேஜ் பண்ணாத அளவுக்கு ப்ரொடெக்ஷன் பண்ணிக்கும். அதனால தான் நம்ம வந்து ரப்பிங் ஆல்கஹால் வச்சு ஸ்டெப்லைசர் பண்ணிக்கிறோம். கரெக்டாக தோசை மாவு பதத்துக்கு வந்த உடனே நீங்கள் மோல்டுக்கு வந்து மாற்றிடுங்க. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறமா நீங்கள் பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இது ட்ரை ஆகிறதுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எடுக்குங்க. அப்படியே விட்டுட்டிங்கன்னா நல்லா வந்து ட்ரை ஆகிடும். நம்மளுடைய ஹெர்பல் சோப் பொறுத்த வரைக்கும் மெல்ட் அண்ட் போர் மெத்தடுக்கும் கோல்டு ப்ராசஸ்க்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குங்க. இது ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடி மேலே வந்து இந்த மாதிரி டிசைன்ஸ் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ப்ளைனாக கூட அப்படியே விட்டுறதா இருந்தாலும் விட்டுருங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி இதை வந்து அப்படியே ஒரு ட்ரேயில் வச்சிட்டிங்கன்னா ஓப்பனில் வைக்கணும். எந்த ஒரு ரேப்பிங் ரோலும் அந்த மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாதுங்க. இதில் வந்து நம்ம காஸ்டிக் சோடா யூஸ் பண்ணதால் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு அப்புறமா இது நேச்சுரல் சோப்பாக மாறிடும் கம்ப்ளீட்டாக. அவ்வளோதாங்க, வெட்பாலை சோப்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.